ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவம் என்ன?
விநாயகரை கும்பிட்டா விக்னம்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறா. குபேரனை கும்பிட்டா காசு வரும்னு சொல்கிறா. தன்வந்திரியை கும்பிட்டா வியாதி போகும்னு சொல்கிறா. சரஸ்வதியை கும்பிட்டா கல்வி வரும்னு சொல்கிறார். அந்த மாதிரி சிவன் என்கிற சிவலிங்கத்தை வணங்கினால் என்ன வரும், அந்த தோற்றத்தின் அந்த வடிவத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்டார். இந்த சிவலிங்கம் அப்படிங்கிற சுவாமி இருக்கோ இல்லையோ, அந்த சுவாமி அனைத்து நன்மைகளுக்கும் மூல காரணம். அப்ப அந்த வடிவம்ங்கிறது, சிவலிங்க வடிவம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாவற்றிற்கும் அடிப்படை, எல்லாவற்றிற்கும் தோற்றுவாய். அந்த மாதிரி வள்ளுவன் சொல்லுவான் பார்த்தீங்களா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகம். இந்த உலகம் எழுத்துக்கள் எவ்வாறு அகரத்தை முதலாக கொண்டிருக்கிறதோ அதுபோல் இந்த உலகம் ஆண்டவனை முதலாக கொண்டிருக்கிறது. அப்படின்னா எல்லா தேவதைக்குமே எல்லாத்துக்குமே அடிப்படையா இருக்கக்கூடிய ஒரு பேராற்றல். அதனாலதான் சிவலிங்கத்தை நடுப்புற வச்சிருவா. அது ஒரு பேராற்றல். அந்த ஆற்றல் தேவதையே கும்பிட்டாலும் அதுக்கும் ஒரு ஆற்றலா இருக்கு. இப்போ ஒரு வண்டி நல்லா ஓடணும்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து டயர்ல காற்று இருக்கணும், பெட்ரோல் வண்டியாக இருந்தால் பெட்ரோல் இருக்கணும், மற்ற மெக்கானிசம்லாம் அதில் வந்து, அதாவது அதனுடைய இயக்கு கோட்பாடுகள்லாம் மிகச் சரியான வகையிலே அமைந்திருக்க வேண்டும். அப்படி அமைந்திருந்ததுன்னா அது அந்த வண்டிக்கு நன்மை. அப்படிதானே? ஒரு மனிதனுடைய நல்லது எது அப்படின்னா, உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், உள்ளம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், அறிவு வந்து தெளிவாக இருக்கணும், ஆன்மாவில் கர்மா ஒட்டின்னு இருக்கக்கூடாது, சுதந்திரமா இருக்கணும். இதெல்லாம் உடலுக்கு நன்மை, உள்ளத்துக்கு நன்மை, அறிவுக்கு நன்மை, ஆன்மாவிற்கு நன்மை. அந்த மாதிரி நன்மைகளுக்கு எல்லாம் நன்மை. சிவன நன்மைன்னு அர்த்தம். நீங்க சிவ சம்பந்தப்பட்டுட்டேல் அப்படின்னு சொன்னா அனைத்து நன்மைகளும் வந்துவிடும். அதுக்கப்புறம் என்ன, அத திருமூலர் சொல்றதான் சொல்லணும் போல தோன்றது. காரணம் என்னன்னா, இந்த நான் சொல்றதுனால இது ஒரு முழு விளக்கமாக இருக்கும்னு நான் நம்பலை. ஆனாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நான் முயற்சி பண்றேன். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். தீவினையாளர்னா என்னன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவன், வாழ்க்கையில ரொம்ப துன்பப்படுறவன், முயற்சி பண்ணியும் எந்த விதமான வெற்றியும் அடைய முடியலன்னு கஷ்டப்படுறவன். அவனை பார்த்து திருமூலர் சொல்றார், சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் அப்படின்னா நீ சிவத்தை நினைக்க மறந்துட்டடா, அதனால இவ்வளவு கஷ்டப்படுறடா அப்படின்னு சொல்றார். அப்ப அனைத்து தீவினைகளையும் ஒழிக்கின்ற ஆற்றல் சிவத்திற்கு உண்டு. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ, நம்ம தப்பு இதுதான். அடுத்தது சிவ சிவ என்றிட தீவினை மாலும். ஒரு வியாதியால் அவஸ்தைப்படுறா, ஒரு வறுமையினால ரொம்ப துக்கப்படுறா அப்படின்னா, இப்ப வறுமையா இருக்கிறவனுக்கு காசு, வியாதியா இருக்கிறவனுக்கு ஆரோக்கியம், அப்படிதானே? அப்போ இந்த மாதிரி யார் யாருக்கு எது நன்மையோ அதனால தீவினை மாலும். சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும். அப்ப எந்த விதமான தொந்தரவா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அவர். அந்த மூல விக்கிரகம், அந்த சிவலிங்கம்ங்கிற வடிவம் எந்த தொந்தரவா இருந்தாலும் அது சாமிக்கே வந்தாலும் நிவர்த்தி பண்ணுவார். கணபதி சிவனை கும்பிடுறார், முருகன் சிவனை கும்பிடுறார், அம்பாள் சிவனை கும்பிடுறா, காஞ்சிபுரத்துல கும்பிடுறா. அப்ப அவெல்லாம் கும்பிட்ட கஷேத்திரமா இருக்கு. அப்போ யாரா இருந்தாலும் அவர்களுக்கு தீங்கு என்பது ஒரு தேவதையா இருந்தால் அதுக்கு நன்மை இருக்கு, தீமை இருக்கு. சிவனுக்கு உண்டியும் தான் நன்மை மாத்திரமே இருக்கு. நன்றுடையானை தீயது இலானைனே சொல்றார். சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் அவர். இப்ப தேவர்னா என்ன அப்படின்னா, மனுஷன் நினைக்கிற வாழ்க்கையெல்லாம் சௌக்கியமா வாழணும்னா தேவலோகத்துல தான் வாழ முடியும். காரணம் என்னன்னா, வியாதி இல்லாத உடம்பு, மரணம் இல்லாத வாழ்க்கை, நித்தியப்படி சாப்பிட்றது அமிர்தம், வசிக்கிறது கல்பக விருட்சம் இருக்கிற இடத்துல. அந்த கல்பக விருட்சங்கிறது நினைச்சதெல்லாம் கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் வாழலாம். அதனால எந்த தொந்தரவும் நமக்கு வராது, சலிப்பு வராது. சொர்க்கத்துல இருந்தா சலிப்பு கிடையாது. மைசூர் பாக்கே ஒரு 10 கிலோ சாப்பிட்டோம்னா சலிப்பு வந்துடும். அது மாதிரி ஒரு அழகை தொடர்ந்து நம்ம வந்து இது இது இப்படிலாம் இருக்கு, ஒரே ஒரு படத்தை 100 தடவை பார்ப்போமா, அந்த மாதிரி பார்த்தா ஒரு சலிப்பு வந்துருமோ இல்லையோ. அப்ப எல்லாத்துக்குள்ளேயும் சலிப்பு இருக்கு. சலிப்பில்லாத இன்பத்தை தரக்கூடிய சொர்க்கம், நாம் நினைத்தபடியெல்லாம் வாழக்கூடியது சொர்க்கம். அதனால சிவசிவ என்றிட தேவரும் அவர் அப்படின்னா நாம என்ன நினைக்கிறோமோ அதுபடி நம்ம வாழறதுக்கு உண்டான சமஸ்த சௌக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் தேவரும் அவர். சிவ சிவ என்ன சிவகதி தானே. நான் கதினா மோட்சம்.
இப்ப மோட்சம்ங்கிறது சிவபெருமானால் மட்டுமே தரக்கூடிய வஸ்து. அதாவது ஒவ்வொரு சமயமும் அந்தந்த சாமியால தான் மோட்சம் கொடுக்க முடியும்னு சொல்றது. அது அதே மாதிரி சைவமும் சொல்றது. இப்போ இந்த சிவனை கும்பிட்டா தீவினை எல்லாம் தீவே கெட்டதெல்லாம் அழிஞ்சு போகும், நம்ம நினைச்சபடி வாழலாம், நல்லதெல்லாம் வந்து சேரும், அதுவே மோட்சத்தையும் தரும். அப்படி எல்லாவற்றிற்கும் இருக்கக்கூடிய ஒரே மூர்த்தம் சாமி கும்பிடுற சாமி, சேர்ந்தறியா கையானை. அவர் யாரையும் கும்பிடல, அவரை எல்லாரும் கும்பிடுறா. அது மாதிரி ஒரு ஆற்றலா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. சிவபெருமான் ஆற்றலா இருக்கார். இப்ப இன்னும் சொல்ல போனா உணவுல வந்து சிவபெருமான் அப்படின்னு சொன்னா அவர் தான் சாதம். நீங்க ரசம் பண்ணுங்க, குழம்பு வைங்கோ, கூட்டு வைங்கோ, கறி பண்ணுங்க, பொரியல் பண்ணுங்க, ஊறுகாய் வைங்க, எது வேணாலும் சரி, இதெல்லாம் வச்சுட்டு சாதம் ஒண்டி நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு இழுத்துட்டா அந்த சுத்தி இருக்கிற எல்லாமே காலியாயிடும். அந்த மாதிரி சிவம் சாப்பாட்டுல சொல்லணும்னா அந்த மாதிரி சொல்லணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இன்றியமையாத பொருளாய், அடிப்படை பொருளாய், அதுவான ஆகிற பொருளாய். சிவன்கிற சொல்லுக்கு ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை விளக்கம் சொல்லுவார். சிவனிய அழகா சொல்லுவார் தொல்காப்பியம். சிவனியன்னா பொருந்தியேன்னு அர்த்தம். க ச ட த ப நீங்க எந்த எழுத்து சொன்னாலும் அதை வந்து அகரம் சேர்த்து சொல்ற மழை, அகரமுடு சிவனும்னு எழுதுவார் எந்த வார்த்தைக்குள்ளேயும். ஆனா அந்த அகரம் போட்டு எழுதுறதுனால அந்த எழுத்து தன்னுடைய இயல்பான உச்சரிப்பை பெறுவதாக தமிழ் இலக்கணம் சொல்லுது. ச ட த ப அப்படின்னா எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக எழுத்தணும், இட்டு இத்து இப்பு இக்கு அப்படின்னு சொல்ற வழக்கம் இல்லை, அதுதான் அகரத்தோட சேர்த்து தான். அது மாதிரி எல்லாருக்குள்ளேயும் அவாள மாதிரியே இருப்பாளாம் சிவர். இப்ப நான் கும்பிடுற சிவன் யார மாதிரி இருப்பார்? ராஜசேகர் மாதிரி இருப்பார். நீங்க கும்பிடுற சிவன் யார மாதிரி இருப்பார்? உங்களை மாதிரியே இருப்பார். அப்போ உங்களை நீங்கள் உங்களுக்கு எது ஹிதம், எது துக்கம், எது ஞானம், எது மோட்சம் அப்படின்னா அதை தரக்கூடியவரா அவர் இருப்பார். கண்ணாடி மாதிரி இருப்பார் அப்படி சொல்லணும். அது உங்களுக்கு ஹிதம். ஒவ்வொரு இண்டிவிஜுவல், அதாவது தனிப்பட்ட மனுஷனுக்கும் அவரவர்களுக்கு உரித்தான நன்மையாய் இடம் சார்ந்து, காலம் சார்ந்து, நிகழ்வு சார்ந்து, இருக்கும் தன்மை சார்ந்த நன்மையாய் இருக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவம். அந்த மாதிரி அது உள்ள போகணும் நம்ம. அந்த மாதிரி ஒரு நன்மையை தரது அந்த சிவலிங்க வடிவம். அப்புறம் அதுக்கு நம்ம என்ன சொல்றது? அதோட அதாவது ஒரே ஒரு ஸ்லோகம் தான் ஞாபகம் வருது. மகாவிஷ்ணுவை பார்த்து தேவர்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாலாம், இந்த மாதிரி நீ அப்படி இருக்க, எல்லா விஷயமும் நீ வந்து ரொம்ப அற்புதமாக பண்ற அப்படின்னு மகாவிஷ்ணு பற்றி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னானா, நான் இத்துடன் என்னுடைய ஸ்தோத்திரத்தை முடித்துக் கொள்ளுகிறேன்னு சொன்னானா. அப்போ அந்த ஒரு வருத்தம் வந்துருது என்னன்னா, இந்த ஸ்லோகத்தை நான் முடிச்சதுனால அவனுடைய கல்யாண குணம் இவ்வளவுதானா? எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதானா?
அவனுடைய இதை முழுசா சொல்லி முடிக்கல, எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். அந்த மாதிரி நான் இந்த சிவத்தை பற்றிய உரையை சொல்லும் போதுதான் அவங்ககிட்ட இருந்து அந்த கருத்தை வாங்கிக்கிற மாதிரி இருக்கு. நான் இந்த உரையை முடித்துக் கொள்வதனால் அவனுடைய சிறப்பு அவ்வளவுதான் என்று யாரும் நினைக்க முடியாது. அது அது வந்துட்டே இருக்கும். நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். சிவத்தை பற்றி யாருமே வந்து முழுக்கா தெரிஞ்சு என்றும் புதிது. உன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனேன்னு சொல்றார். லேட்டஸ்ட்டுக்கெல்லாம் லேட்டஸ்ட் சிவம், ஓல்டஸ்ட்டுக்கெல்லாம் ஓல்டஸ்ட் சிவம். அதை பத்தின விஷயம் சொல்லிகிட்டே இருக்கலாம். சிவம்னா நன்மைன்னு அர்த்தம், சிவம்னா மங்களம்னு அர்த்தம், சிவம்னா என்னில் நானாக இருப்பவன் அர்த்தம். என்னில் எனக்கு இனியானைங்கிறார். என்னை விட எனக்கு சௌக்கியம் பண்ற ஒரு வஸ்து இருக்குன்னா அது சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட ஒரு தோற்றம், அனைத்து நன்மையும் அந்த சிவத்தினாலே நமக்கு வரும். எல்லா விதமான நன்மையும் வாழும்போதும் அனைத்து விதமான பண்பும் நம்மளை தனித்தன்மையோடு அணுகக்கூடியவர் சிவன். நமக்கு எனக்கு ஒண்டியே ஒரு அனுகிரகம் தனியா, என்னுடைய க்ஷேமம். அது மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் அவர்களுக்குள்ள அவர்களுடைய நன்மையை வழங்கக்கூடிய ஒரே வடிவம் சிவம் என்று உணர்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.